உபாகமம் இருபது ரெண்டு. ஆமென். So it shall be when you are on the verge of battle, நீங்கள் யுத்தத்தின் விளிம்பில் நிற்கும் போது, that the priest shall approach and speak to the people. ஆசாரியர்கள் வந்து யுத்தத்துக்கு போகிற ஜனங்களை பார்த்து பேசுவதாவது, he shall say to them, hear O Israel. நான் உங்களை பார்த்து நியூ லைஃப் சர்ச் இன்னைக்கு காலையில ஆசாரியன் சொல்வதை கேளுங்கள். Today you are on the verge of the battle with your enemies. உங்கள் எதிர்த்து நிற்கும் சத்துருக்களோடு போராட்டத்தின் விளிம்பில் நிற்கிறீர்கள். ஆனால் உங்கள் இருதயத்தை நீங்கள் சோர்ந்து போக விடாதிருங்கள். Don't let your heart faint. Do not be afraid. Do not be trem do not tremble or do not be terrified because of them. அடுத்த வசனம், for the Lord your God is he who goes with you to fight for you against your enemies to save you. வலது கை மேல உயர்த்துங்க. நீங்க போகணும், பிரச்சனை வரும், இதயம் கலங்கும், உள்ளம் வேதனைப்படும், பின்வாங்க தோணும். பின் வாங்காத, ஏன்னா உன்னோடு இருக்கிறவர் உனக்காக யுத்தம் பண்ண. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? உடன்படிக்கை பிள்ளைகள் யாராவது இன்னைக்கு காலையில் இந்த சர்ச்சில் இருந்தா ரெண்டு கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உன் தேவன் உன் சத்துருக்களோடு போராட உன்னோடு கூட வருவார். நான் இப்படி சொல்ல போறேன், நீங்க நிறைய பேர் வெற்றியின் கதைகள் எழுதுவீர்கள். ஆமேன். வேதனைக்கு நடுவிலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். பக்க சொல்லுங்க, நான் சாக மாட்டேங்கன்னு சொல்லு. இந்த சொன்ன மூஞ்சியும் சாவர மாதிரி தான் சொன்னீங்க. நல்லா சொல்லு, நான் சாக மாட்டேன்னு சொல்லு. சொல்ல வாயை திறந்து நிப்ப சொன்னா என்ன, சாக மாட்டேங்க, நான் பிழைத்திருந்து செய்கைகளை விவரிப்பேன். திரும்ப போகாதீங்க, அந்த கதவை மூடாதீங்க. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் கடவுள்கிட்ட கேட்டு கொஞ்சம் தைரியத்தை வாங்கிட்டு அழுதா கூட பரவாயில்ல, யுத்தத்துல போய் நில்லுங்க. போன வருஷம்லாம் காலி பாஸ்டர், இந்த வருஷமாவது எழுந்து சாதி. ஆமேன். போன வருஷம் போயிடுச்சு, அதனால் இந்த வருஷம் போகணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நம்ம ஜெயிக்கணும்னா தைரியம் என்ற ஒரு சோதனையை நாம் அத்தனை பேரும் ஜெயித்தே தீர வேண்டும். அந்த தோற்று போன வாய்ப்பு, அந்த தோற்று போன வியாபாரம், அந்த தோற்று போன குடும்பம் திரும்ப நீங்க எடுக்கணும். நாலு பேர் சொல்வதை குறித்து கேட்டு நீங்கள் பின்வாங்கக்கூடாது. அந்த தோல்வியை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த கடந்த கால வீழ்ச்சிகளை கண்டு நீங்கள் அஞ்சக்கூடாது. நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒளிமயமான எதிர்காலத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அதை ஜெபமாய் மாற்றுங்கள். இப்படி சொல்றவங்க உங்க பயம் இருக்குங்க, உங்களுக்கும் இருக்கு, எனக்கு இருக்கு. அந்த பயமை ஜெபமாய் மாற்றி கொண்டு யுத்தத்தில் போய் நில்லுங்கள். உங்களை அழைத்தவர் உங்களை கைவிட மாட்டார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? பக்கத்தில் ஒருத்தர் தட்டி சொல்லுங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார்.